எங்கள் வீட்டில் இன்றைக்கி பாருங்கள், மாடு கன்று போட்டுட்ருக்கு. முதல்ல பாருங்கள், கால் தான் முதல்ல வெளியே வருது. எவ்வளோ சிரமப்பட்டு போடுதுன்னு பாருங்கள். பாவம், அந்தாண்ட பின்னாடி இருக்கிற மாடு பாருங்க எப்படி பாவமாக பார்த்துட்ருக்கு. எவ்வளோ சிரமம், தாய்மைன்னா இவ்வளோ சிரமம் மாட்டுது பாருங்கள். கால் ரெண்டும் வந்துருக்குது பாருங்கள். கால் மட்டும் தெரியுது ஃபஸ்ட்டு. ரெண்டு கால் முன்னாடி கால் ஃபஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் தலை வெளியே வரும். தலை வந்ததுக்கப்புறம் தான் உடம்பு அப்படியே அப்படியே வந்து கடைசி பின்னாடி கால்லாம் அப்படியே வந்துடும். என்ன போட்டு முடிக்கிறதுக்குள்ளே, கன்று போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மாடு எவ்வளோ சிரமப்படுதுன்னு பாருங்கள். அழகா ஆனால் வெளியே வருது பாருங்கள். இதுதான் பிறவி. பரவாயில்ல, பாரு பாருங்க, வாய் தெரியுது பாருங்க. அழகா இருக்கா? அதில் தலை வெளியே வந்துருச்சு. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஹாய். அடடடடா, மாடு எந்திரிக்குது பாருங்க. கீழே படுத்துகிட்டே போட்டால் நல்லாயிருக்கும். அது கன்று அடி வாங்காமல் இருக்கும். இப்படி நின்றுட்டு போட்டால் என்ன பண்ணும், நம்ம மேலே இருந்து திப்புன்னு விழுகும் போது கன்றெல்லாம் அடிபடும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அது அடிபடாமல் கரெக்டாக போட்டுரும். ஏன்னா அது தாய் அது தன்னோட குட்டி எப்படி பார்க்கணுன்னு அதுக்கு தெரியாதா என்ன? பாருங்க, எந்திரிச்சு நின்றுட்டான். தேவையில்லாத கம்முன்னு உட்காந்துருக்கோம். என்ன பண்ணும், அதுக்கும் வலி தான். வலியில் பாவம் எந்திரிச்சிக்கிச்சு. ரெண்டு கால் முன்னாடி கால் ரெண்டும் தலையும் வெளியே வந்துருக்குது. அடுத்தது மெது மெதுவாக போட்டு சிரமப்பட்டு போடணும். பா, எவ்வளோ சிரமப்பட்டு ஒரு உயிர் வந்து வெளியே வரத்துக்குள்ளே அந்த தாய் படுற கஷ்டத்தை பாருங்கள். சாதாரணமாக சொல்லிடுறோம். பாருங்க, வெளியே வருது பாருங்க. அது படுத்துட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாவம், அந்த கண்ணுக்கு அடிபடாமல் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன கண்ணுன்னு தெரில. கன்று வெளியே வருது. அந்த மிதிச்சிராம போட்டு, மிதிச்சிராத இப்படி அழகாக இருக்கு.
இப்படி தான் ஒவ்வொரு உயிரும் வரும்போது ஆடா அப்பா விழுந்துருச்சு. அப்பா தாய் பார்க்குறத பாரு என்ன ஆச்சு. எப்படி இருக்குது பாரு. எல்லாம் இதை சுத்தம் பண்ணணும். அதுக்கான மாட்டுக்கிட்ட விட்டால் அதே சுத்தமாகிடும். அது என்ன கன்றுன்னு பார்க்குறது தான் இப்போ பார்க்குறோம். இது என்னடான்னா சாரு பையன் வந்திருக்கிறாரு. காளைக்கன்று போட்டிருக்குது. கெடேரி கன்று நல்ல காளைக்கன்று தான் போட்டிருக்குது. பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக விழுந்தது. தன் பையனை பாருங்க எப்படி நக்குதுன்னு. அதுக்கிட்டே விட்டுட்டோம்னா நம்ம எதுவும் துடைக்க தேவையில்ல. அதிகமாக டஸ்ட்டு கிஸ்ட்டு படாமல் கரெக்டாக பார்த்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அதே நக்கி நக்கி எடுத்துரும், சுத்தம் பண்ணிடும். என்ன இந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணியிருக்குன்னா அடியில் கொஞ்சம் வைக்கப்புல் போட்டிருந்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீழே மண்ணு கிண்ணு ஆகாமல் கரெக்டாக இருந்திருக்கும்.
அது
அதுக்கிட்டே விட்டுறணும். சுத்தமாக எல்லாமே அதே சுத்தமாக நக்கி க்ளீன் பண்ணி விட்டுரும்.
மறுபடியும் வாங்கி போடுறதும் பாரு, கிடேரியா போடுறாங்க பாரு.
நாம் மட்டும் கூட வந்து ஹெல்ப் பண்ணால் போதும். சார் பார்க்குறாரு. அடடடடா, அழகாக இருக்குல்ல.